அன்புறவுகளுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் குறித்து விவாதிக்க இருக்கிறோம். அதை பற்றி விவாதிப்பதற்காக ராபின்சன் ஊடகவியலாளர் வந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம்.
வணக்கம்.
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 ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எத்தனை முனை போட்டியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? மூன்று முனை போட்டியாக இருக்குமா, இல்லை இப்போதைக்கு நான்கு முனை போட்டி மாதிரி தெரியுது, அது மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, கண்டிப்பாக வந்து ஒரு நான்கு முனை போட்டியாக தான் அது இருக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா தவெக தலைவர் விஜய் வந்து புதுசாக உள்ளே வந்திருக்காரு. கண்டிப்பாக அவர் வந்து எந்த கட்சியினோடும் கூட்டணிக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அவர் அவர் தலைமையில் யாராவது வந்தால் ஏற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு பெரிய அளவில் இருக்கே தவிர வேற எந்த கட்சியோட ஒரு போய் அதிமுக பாஜகவோடையோ இல்லை திமுகவோடையோ இல்லை நாம் தமிழரோடையோ சேர்றதுக்கான வாய்ப்பு தற்போதைக்கு இல்லை அப்படின்றது தான் தோணுது. நான்கு முனை போட்டி தான், அது ஐந்து முனையாக கூட மாறலாமே தவிர சுருங்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவாகவே இருக்குன்னு நம்ம பார்க்குறோம்.
ஐந்து முனையை எப்படி மாறும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்லை, ஐந்து முனை போட்டியாக கூட மாறலாம். ஏன்னா இப்போ திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு, புதிய கட்சிகள் உள்ள வர்றதுக்கான வாய்ப்பும் அறிகுறியும் தோன்றுகிறது அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒரு இடத்துல பேசியிருக்காரு. அந்த புதிய கட்சி எந்த கட்சியாக இருக்கும் அப்படின்னு எந்த கட்சியாக இருக்கும்னு தீர்மானிக்குதோ அது ஐந்து முனை போட்டியாக மாறலாம். இல்லை பாமக நாங்கள் பாஜக அதிமுகவோடு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வெளியே வந்து அவங்க தனியாக மாறலாம். அதான் சொல்கிறேன், எக்ஸ்பேண்ட் ஆகலாமே தவிர இது சுருங்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. நினைக்கிறேன் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் ரொம்ப ரொம்ப கம்மி.
ஓகே
ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அந்த அதிமுக பாஜக கூட்டணியை எதிர்கட்சிகள் ஏற்றுக்கல, அது ஜெல் ஆகலை அப்படின்னு கூட நம்ம வச்சுக்கலாமே. நாம் தமிழர் தனியாக நிற்கிறேன்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டாரு. அதே போல் விஜய் விஜய் யாரும் ஏற்றுக்கல. விஜய் வந்து என்ன சொல்றாரு, நான் வந்து முதல்வர் வேட்பாளராக இருப்பேன், என்ன வாங்க, என்ன தலைமை ஏற்றுவாங்க, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு நான் தரேன்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதனால நான்கு முனை போட்டி தான் தற்போதைய சூழ்நிலை இருக்குது. அது அஞ்சா மாறலாமே தவிர மூணா மாறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மின்னு நம்ம நினைக்கிறோம்.
ஓகே இப்போ இன்னொன்று இதில் பேச வேண்டிய பொருள், எதிர்கட்சிகள் அதாவது அதிமுகவும் பாஜகவும் ஒரு கூட்டணியை அமைச்சிருக்கிறாங்க. அதை பாஜகவினுடைய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அறிவித்தார். கிட்டத்தட்ட ரெண்டு மாதங்கள் ஆயிடுச்சு அந்த கூட்டணி அறிவிக்கப்பட்டு.
ஆமாம். ம்
ஆனாலும் தொண்டர்கள்கிட்ட அந்த கூட்டணியை கொண்டு போய் சேர்த்தாங்களா, அதாவது தொண்டர்கள்கிட்ட ஒரு இணக்கம் வந்ததா அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படின்னு தான் பெரும்பாலானவர்கள் சொல்கிறாங்க.
ம் இல்லை, அதிமுக பாஜக கூட்டணின்றது வந்து சிலர் சொல்லுவாங்க அது யதார்த்தமான கூட்டணி, இயற்கையான கூட்டணின்னு சொல்லுவாங்க.
நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
ஆனால் ஜெயலலிதா என்னைக்கு வந்து மோடியா லேடியான்னு கேட்டாங்களோ அன்னைக்கே அது வந்து ஒரு பிரிந்த கூட்டணியாக தான். நம்ம கொள்கை ரீதியாக அவங்களால என்றைக்குமே ஒன்றுபடவே முடியாது. ஆனால் கூட்டணியாக நம்ம வந்து ஒன்றுபட்டு தேர்தலுக்காக சந்திச்சு நிற்போம், ஒரு தேர்தல் ரெண்டு தேர்தல் சந்திச்சு நிற்போம்னா எடப்பாடி பழனிசாமி உள்ளே போனார். ஆனால் அந்த இந்த ஆடு இலைய மேயிற அந்த கார்ட்டூன்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படி பாஜக வந்து ஒரு மாநில கட்சி, எல்லா இடத்துலையும் பண்ணியிருக்காங்க. டெல்லியாக இருக்கட்டும், ஒரிசாவாக இருக்கட்டும், அது வேற எங்கேயா இருக்கட்டும், ஒரு மாநில கட்சியை பாஜக வந்து அப்படியே தன்வசப்படுத்தி அப்படியே அதை அழிச்சிரும்.
மகாராஷ்டிரா.
அந்த நிலைக்கு நம்ம மாறிடக்கூடாதுன்னு எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாஜக கூட்டணியை முறிச்சிட்டு வெளியே வந்தார். இப்போ ஒரு பிரம்மாண்ட கூட்டணி நாங்கள் அமைப்போம்னு சொல்லிட்டு சொல்றப்போ தவெக தலைவர் விஜய் வராரு. சரி, விஜய் எப்படியாவது உள்ள வருவாருன்னு பாக்குறப்போ யாருமே இல்லாத சூழ்நிலையில வேற வழி இல்லாம நெருக்கடிக்கு அவர் தள்ளப்பட்டு பாஜக கூட்டணியில் அங்கம் வச்சாருன்னு வச்சுப்போமே. ஆனா அது ஜெல் ஆகலை, இப்போ வரைக்கும் ஆகலை. பல்வேறு நெருக்கடிகள் வந்து பாஜக அதிமுகவுக்கு கொடுக்குது. போன வாரம் கொள்கை ரீதியான நெருக்கடி, இந்த வாரம் கூட்டணி கூட்டாட்சி, அதிமுகவில் ஒருவர் தான் முதல்வராக இருப்பார், இபிஎஸ் கூட சொல்லலை, அதிமுகவில் ஒருவர்னு சொல்லிட்டு அமித்ஷா சொன்னது பெரிய பேசு பொருளாக மாறிச்சு. கொள்கை ரீதியான நெருக்கடி போன வாரம், இன்னைக்கு கூட்டணி எது நெருக்கடி. அப்போ அதிமுகவுக்கு பல்வேறு விஷயங்கள்ல பாஜக நெருக்கடி கொடுத்துட்டே இருக்கு. ஆனா எடப்பாடி பழனிசாமி அசராம நிக்கிறார்ல, ஒன்னே ஒன்று தான் சொன்னாரு, இவங்க இந்த மாதிரியான நெருக்கடி எல்லாம் கொடுக்குறப்போ எடப்பாடி பழனிசாமி எந்த விதமான அச்சமும் இல்லாம அவர் சொன்ன வார்த்தை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி பிடிக்கும்னு சொல்லிட்டு சொன்னார். அப்போ அவர் ஒரு நெருக்கடியில இருக்காரு, அவருக்கு பாஜக இவர் சொன்னார் பார்த்தீங்களா, நம்ம ராஜேந்திர பாலாஜி சொன்னார், எங்களுக்கு கூட்டணின்றது துண்டு மாதிரி, கொள்கைன்றது வேட்டி மாதிரி, துண்டும் தேவைப்படுது வேட்டியும் தேவைப்படுது அப்படின்னா அந்த நிலைமையில இப்போ அதிமுக இருக்கு. அதனால ஒரு நாளும் அவங்க வந்து கூட்டணியை விட்டு விலகிறத பத்தி யோசிக்க மாட்டாங்க. ஜெல் ஆகலனாலும் இருபத்தாறு தேர்தலில் அவங்க அதிமுக வந்து பாஜகவோடு போறது தான் நமக்கு நல்லது அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்றது தோணுது.
ஓகே, இப்போ அதிமுக பாஜக கூட்டணி இருக்கு, அதில் இன்னும் என்னென்ன கட்சிகள்லாம் இணையக்கூடும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? தொடர்ச்சியாக விஜய் அவர்களுக்கு அழைப்பு வந்து கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு.
ம் ம்
நயினார் நாகேந்திரன் அழைக்கிறார், தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறார்.
ம்
தொடர்ச்சியாக விஜய்க்கு அழைப்பு வந்துக்கிட்டே இருக்கு. விஜய் அவர்கள் தரப்புல அவங்க கொள்கை எதிரியாக பாஜகவை நிலைநாட்டுறாங்க.
ம்
ஸோ அந்த அதிமுக பாஜக கூட்டணிக்கு விஜய் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பாக்குறீங்களா?
இல்லை, விஜய் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா விஜய் வந்து வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. பாஜகவை அதிமுக சேர்ந்தப்போ முதல்ல விமர்சிச்சது பல்வேறு தலைவர்கள் விமர்சிச்சாங்க. ஆனால் விஜய் கடுமையாக விமர்சிச்சார், இப்படி ஒரு கூட்டணி அமையணுமா அதிமுக, அதில் வந்து ஒரு உள்நோக்கம் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஒருவேளை நாங்கள் வந்து
ஏன்னா விஜய் வந்து அதிமுகவை எந்த விமர்சனம் பண்ண மாதிரி தெரியலையே, திமுகவை தொடர்ச்சியாக விமர்சிக்கிறார்.
இல்லை அந்த கூட்டணி அமையிறப்போ இந்த கூட்டணி மக்கள் விரோத கூட்டணின்னு சொல்லிட்டு விஜய் ஒரு அறிக்கையை விட்டு விமர்சனம் பண்ணியிருந்தாரு.
ஓகே
அதுக்கு பின்னாடி ஒரு உள்நோக்கம் இருக்குன்னு நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா அதிமுக தனியா இருந்தா நம்ம அதிமுகவோட பேரம் பேசியிருக்கலாம், துணை முதல்வர் கூட கேட்டிருக்கலாம். ஆனால் அதிமுக பாஜகவோடு போனதுனால் தன்னுடைய கொள்கை எதிரியோடு தான் கூட்டணி வைக்க முடியாது என்ற காரணத்திற்காக விஜய் அதை எதிர்க்க எதிர்த்திருக்கலாம்னு கூட வச்சுக்கோங்க. ஆனா அந்த கூட்டணியை எதிர்த்த விஜய் திரும்பவும் அந்த கூட்டணியோடு போனார்னா விஜயனுடைய அரசியல் வாழ்க்கையே இத்தோட முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். அதனால விஜய் அங்க போறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி.
ஓகே
ஆனா பாஜக அதிமுக தங்கள் கூட்டணி பலவீனமாக இருக்கிறதுன்றதை உணர்றாங்க. அதனாலதான் விஜய் போன்றவர் வரணும், திமுகவுக்கு எதிர்வரிசையில் இருக்கக்கூடியவர்கள்லாம் எங்களோட அங்கம் வைக்கணும். சீமானுக்கு பல வித முயற்சி பண்ணி பார்த்தாங்க. அவர் வந்து சொல்லிட்டார், ஒரு தீமைக்கு மாற்று இன்னொரு தீமை இல்லை, அதிமுக ஒரு தீமை, திமுக ஒரு தீமை, இந்த ரெண்டு தீமையும் ஒழிக்கிறது தான் எங்களோட வேலைன்னு சொல்லிட்டு சீமான் தெளிவாக சொல்லிட்டார். அவர் வரமாட்டாருன்னு புரிஞ்சுக்கிட்ட பாஜக ஐடியை வச்சு இடியை வச்சு விஜயை மிரட்டி பார்க்கலாம். ஆனால் விஜய் வந்து அதுக்கெல்லாம் மசிய மாட்டார்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா விஜய் திமுகவே எதிர்த்துட்டு அரசியல் பண்ண வந்தவர், திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டின்னு மேடையில் பேசினவர். அவர் ஒருபோதும் அந்த வேலையை செய்ய மாட்டார்னு நினைக்கிறேன். தனிச்சு நிற்பார். இல்லைன்னா தேர்தல் பாதையிலேருந்து வெளியே கூட போவாங்களே தவிர அவங்க இந்த மாதிரியான வேலையில ஈடுபட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே, இன்னொன்று வந்து ஆரம்ப கட்டத்தில் விஜய் அவர்கள் கட்சி தொடங்கியதிலிருந்து தொடங்க போன பிறகு அந்த மாநாடுக்கு முன்னாடி வரை சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக விஜய்க்கு ஆதரவு நிலைப்பாட்டிலே தான் இருந்தார்.
ம் ம்
அவர் மேலே மாநாட்டில் பேசின பிறகுதான் நாம் தமிழர் வர்சஸ் seeman vs Vijay இல்லை நாம் தமிழர் வர்சஸ் தவெக அந்த விரிசல் வந்து ஏற்பட்டுட்டு வந்தது.
ம்
அது மீண்டும் ஜெல்லாகி அவங்க கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
அது வைக்கலாம். அது எல்லாருமே விரும்புறது வந்து அது இப்போது நாம் தமிழரில் இருக்கக்கூடிய ஒரு சில தம்பிகளும் அதில் விரும்புவாங்க, தாவேக்கால இருக்கிற ஒரு சில தம்பிகளும். ஏன்னா இப்போது அதிமுக திமுகவுக்கு மாற்றுன்னு சொல்லிட்டு வந்த ரெண்டு கட்சி, அந்த ரெண்டு கட்சி வந்து ஒரு சூழ்ச்சியால் பிரிஞ்சு நிற்கிறதை யாருமே ஏற்றுக்க முடியாது. ஆனால் நாம் தமிழர் சீமான் எடுத்து வைக்கிற ஒரு தத்துவம் என்னன்னா, தமிழ் தேசியம் வேறு திராவிடம் வேறு. அவங்க கொள்கையால் பிரிஞ்சு நிற்கிறாங்க, ரெண்டு பேருமே கொள்கையால் பிரிஞ்சு நிற்கிறாங்களே தவிர அவங்க கிட்ட வேற எந்த இஷ்யூஸ் இல்லை, வேற எந்த சண்டை இல்லை. அதனால அவங்க சேரலாம், சேர்ந்து ஒன்றா நிற்கலாம், சேர்ந்து ஒன்றா நின்னா தமிழ்நாட்டுக்கு நல்லது. ஆனால் ஜெல் ஆகுமா? இப்போ நாம் தமிழர் வந்து அவன் வந்து தமிழ் தேசிய ஆர்வலர், அந்த நாம் தமிழர் தம்பிகள் அவங்க வந்து தமிழ் தேசியத்தின் பால் ஈர்ப்பு கொண்டவர்கள், சீமானுடைய பேச்சின் பால் ஈர்ப்பு கொண்டவர்கள். நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு விஜயனுடைய நடனத்தால் ஈர்ப்பு கொண்டவர்கள், விஜயனுடைய படத்தில் நடிப்பால் ஈர்ப்பு கொண்டவர்கள். இவங்களும் அவங்களும் சேரும்பொழுது உங்களுக்கு இயற்கையாக இப்போ வந்து அதிமுக பாஜக போலையோ இல்லை இப்போ இருக்கிற கூட்டணியிலே ஸ்ட்ராங்கஸ்டான கூட்டணியாக இருக்கக்கூடிய திமுக விசிகா போல அந்த கூட்டணி இருக்குமானா இருக்காது, தற்காலிக கூட்டணியாக தான் இருக்கும். ஏன்னா விஜய் வந்து ஒரு பெரிய ஸ்டார், அவருக்கு நான் உட்காந்து சீமான் பேசுகிறத கேட்குறப்போ அந்த ரசிகர்கள்லாம் சீமான் பக்கம் டிரான்ஸ்ஃபர் ஆவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் இயற்கையாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கலாம். அதனால் இவங்க ரெண்டு பேரும் சேர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் சேர்ந்தா நல்லாயிருக்கும் அப்படின்றது தான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய எதிர்பார்ப்பு. நீங்கள் கமெண்ட்லேயே பாருங்களேன், சீமானும் விஜயும் வந்து ஒத்த கருத்தை பேசுகிறப்போ அவங்க என்ன ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் என்னையா அப்படின்ற மாதிரி இருக்கும். இப்போ கூட இந்த கஸ்டடியல் டெத்து கூட விஜய் தரப்புல இருந்து விமர்சிக்கிறாங்க, சீமான் தரப்புல இருந்து விமர்சிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு விஜய் ரசிகர்கள் எடுத்து போடுறாங்க, சீமான் விமர்சிக்கிறாரு, எங்கள் தலைவர் விஜய் விமர்சிக்கிறாரு. ஆனால் இந்த அதிமுகவும் திமுகவும் இதை விமர்சிக்கிறதுக்கு தகுதியற்ற கட்சிகள், அருகதையற்ற கட்சிகள்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து அடிக்கிறாங்கல்ல, திமுகவையும் அதிமுகவையும். அந்த இடத்துல இஷ்யூ பேஸ்டாக இல்லாமல் தேர்தலுக்காக ஒரு தற்காலிக கூட்டணி அமைச்சு அதிமுக திமுகவுக்கு மாற்றுன்னு சொல்லிட்டு வரலாம். ஆனால் இவங்களுக்கு இருக்கிற சிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா யார் முதல்வர் அப்படின்றதுல ஒரு பெரிய சிக்கல் இருக்குது. இன்னொன்று இப்போ கூட சொல்கிறாங்க சமீபத்தில் சீமான் சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, பெரியாரை கொள்கை தலைவராக வச்சுக்கிட்டு வர விஜயை சீமான் ஏற்பாரா, இல்லை சீமான் தம்பிகள் ஏற்பாங்களா? ஏற்க மாட்டாங்க. சரி, விஜய் பெரியாரை தூக்கி போட்டு பிரபாகரனை ஏற்றுட்டு வந்துடுவாரா? வரமாட்டார். அப்போ இது எப்படியெல்லாம் சாத்தியம் இல்லையோ அதே போல் தவெகவும் நாம் தமிழரும் சேர்றதுல எந்த விதமான சாத்தியமும் இல்லை அப்படின்றதான் பார்க்கப்படுது.
அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் ஒரு பேட்டியில பேசும்போது என்ன சொன்னார்னா, விசிகாவினுடைய பலம் தெரியல, அது ஆறு தொகுதிகளுக்கான கட்சி இல்லை, விசிகாவினுடைய பலம் அவங்க வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு தொகுதிகள் நிற்கக்கூடிய ஒரு கட்சி, பலம் அதிகம், அவங்களுக்கு நிறைய சீட்டுகளை வாங்கி நிற்க வேண்டிய இடத்துல அவங்க இருக்காங்க அப்படின்னு அவர் வந்து பேசியிருந்தார்.
ம் ம்
இது வந்து ஒரு கொளுத்தி போடுற வேலையா திமுக கூட்டணியில் விசிகா விசிகா தொடர்ச்சியாக திமுக கூட்டணியில் வந்து ஒரு நெருடலுக்கு உள்ளாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்குது. தொடர்ச்சியாக அவருடைய பொசிஷனிங் மேலே ஒரு கொஸ்டின்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது.
ம்
தொடர்ச்சியாக நீங்கள் கூட்டணியில் இருப்பீங்களா அப்படின்ற கேள்விகள் அவர் மீண்டும் வைக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க? இது வந்து ஒரு காயின் பண்ணி போடுறாங்களா, ஒரு கொளுத்தி போடுறாங்களா திமுக கூட்டணியில்?
இல்லை, முதல்வர் நேற்று சொன்னது கூட அப்படிதான் இருந்தது. புதிய புதிய கட்சிகள் இப்போ உண்மையாகவே வந்து திமுகவோட கூட்டணிக்கு யாருங்க வரப்போறா?
தேமுதிகவுக்கு வாய்ப்பு இருக்குது.
தேமுதிக. தேமுதிகன்னு சொல்லிட்டு போலாம்ல. ஆனா அந்த புதிய புதிய கட்சிகள்னு முதல்வர் சொல்றதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
இல்லை, பாமக வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை.
இல்ல
ஏன் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து இவங்க இருபது இருபத்தஞ்சு சீட் அவங்களுக்கு கொடுக்கணும்.
ம்
அப்படி கொடுக்கணும்னா காங்கிரஸ் வெளியே போனால் தவிர வேற வேற எப்படியும் வாய்ப்பே இல்லை.
இப்படிப்பட்ட இஷ்யூலாம் இருக்கு. அதனால பாமக உள்ள, அதே போல பாமக இப்ப ரெண்டாக பிளந்திருக்குன்றது முதல்வருக்கு நல்லாவே தெரியும்.
ஆ
ஆனா இந்த இந்த புதிய புதிய கட்சிகள் எங்களுடைய கூட்டணிக்கு வருவதற்கான அறிகுறிகள் நேத்து பேசினாரு.
இது எங்கே பேசுனது? நேற்று பேசுனது.
நேத்து துணை முதல்வரோட நின்று பிரஸ் மீட் கொடுக்குறப்போ பேசினாரு, புதிய புதிய கட்சிகள் எங்களோடு வந்து அங்கம் வகிக்கிறதுக்கு அறிகுறிகள் தெரியுதுன்னு சொல்லிட்டு சொன்னோம்.
ஓ, ப்ரெஸ் மீட்டில் பேசுனது. ஓகே ஓகே.
இந்த நெருக்கடி யாருக்கு, புதிய புதிய கட்சிகள்னு யாருக்கு சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசிகா திருமாவளவனுக்கு தான் சொல்ல வராங்க அப்படின்றதான் தெரியுது. ஏன் அப்படின்னா திருமாவளவனும் சரி வன்னியரசும் சரி அவங்களுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்குன்னா இந்த முறை பத்து தாண்டிடணும். கூடுதலாக போயிட்டு வன்னியரசு என்ன சொல்றாருன்னா, நாங்கள் இருபத்தஞ்சு ஐம்பது சீட்டு நாங்கள் வாங்குவோம்னு சொல்லிட்டு வன்னியரசு சொல்றாரு.
இருபத்தஞ்சு சொன்னார் அவரு.
அப்படி பார்க்குறப்போ உங்களுக்கு என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா விசிகா இந்த முறை பெரிய அளவில் சீட் கேட்டு நிற்க போறாங்க அப்படின்னு தெரியுது. அதை அமுக்கணும், அதை உடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் முதல்வரும் சரி நீங்கள் சொல்லக்கூடிய அமைச்சரும் சரி அதை அப்படி தொடர்ந்து சொல்றாங்க. ஆனால் விசிகா வெளியே போச்சுன்னா என்ன நடக்குங்க? இது வரைக்கும் விசிகா வெளியே போய் ஏதாவது ஒரு கட்சியோட கூட்டணி வச்சு திருமாவளவனாவது எம்பியாவோ எம்எல்ஏவோ ஆயிருக்காரா? ஆயிருக்காரா? இல்லை.
வெளில வேறு கட்சிகளோடு சொல்கிறீங்க.
வேறு கட்சிகளோடு போய் இல்லை, ஆனதில்லை.
இல்லை இல்லை
அப்போ அவங்களுக்கு திமுகவோடு இருந்தாதான் நமக்கு அதிகாரம் வரும். அதிகாரத்தையே ருசிச்சு வளர்ந்தவங்க அதிகாரத்தை விட்டு போக ஆசைப்படுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை விஜயோட போனாரு,
இல்லை, ஒரு வெற்றி கூட்டணியில் இருக்கும்போது அது தோல்வியாகிற வரைக்கும் யாரும் வெளில போக மாட்டாங்களே, போக மாட்டாங்க.
போக மாட்டாங்க. அப்போ அதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ அவங்க எல்லாரும் நினைக்கிறது திமுகவுடைய அமைச்சர் முதலமைச்சர்
இல்லை, இப்போ அதிமுகவுக்கு என்ன இதுன்னா அவங்க வெளியே வந்து நம்ம கூட்டணிக்கு வரணுன்றதை அவங்க எதிர்பார்க்குறாங்க.
ம் அதே திரும்ப பல முறை வந்து விளக்கிட்டாரு. அவர் என்ன சொல்லிட்டாரு, பாஜகவும் பாமகவும் அங்கம் வகிக்கிற கூட்டணியில் நான் ஒருபோதும் இடம் பெற மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
நாங்கள் இருக்க மாட்டோம் சொல்லிட்டாரு.
திருமாவளவன் வருவார்ன்றதுக்காக அதிமுக வந்து பாஜகவை கட்டி விட்டுருவாங்களா? விட மாட்டாங்க.
வாய்ப்பு இல்லை.
சரி, அப்படியே ஒரு வேளை கட்டி விட்டாலும் அவங்க திரும்ப கேட்குற என்ன கேள்வியா இருக்கு?
ஏ, அவங்கள கழட்டி விடுறதுக்காக ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கூட்டணி அமைச்சர் அறிவிச்சிருக்கிறாரு.
அறிவிச்சாரு. சரி, இருபத்தி நாலு தேர்தலில் அதிமுக தனியாக தான் நின்னுது. திருமாவளவன் போய் அங்கே நின்று இருக்கலாம்ல, ஏன் நிற்கல? கேட்டால் நாங்கள் இந்தியா கூட்டணியா. அப்போ தேசிய அளவில் இவங்க ஒன்றுபட்டு இருக்காங்க,
அவர் தேசிய அளவில் கட்சியை இன்னும் வளர்க்கணும்னு நினைக்கிறாரு.
வளர்க்கணும்னு நினைக்கிறாரு.
நிறைய மாநிலங்கள்ல அவருடைய கட்சியை விரிவுபடுத்தி இருக்கிறாரு.
அப்போ திருமாவளவனுக்கு திமுக ரொம்ப ரொம்ப தேவை. அதே நேரத்தில் அவருக்கு சீட்டும் தேவைன்னு நினைக்கிறாரு, காங்கிரஸும் தேவை, சீட்டும் தேவைன்னு நினைக்கிறாரு.
காங்கிரஸும் தேவை அவருக்கு.
அப்ப இந்த நேரத்துல தான் அவர் என்ன பண்றாருன்னா, சீட்டு தேவைன்னு கேட்கிறப்போ அவங்க என்ன பண்றாரு, நீ வெளியே போய் நின்று பாரு, உன்னோட பலம் என்னன்னு தெரியும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. திமுக கூட்டணி விட்டு திருமாவளவன் வெளியேறினால் திருமாவளவன் ஒரு எம்பியாகவோ எம்எல்ஏவாகவோ கூட ஆக முடியாது அப்படின்றது திருமாவளவனுக்கே தெரியும்.
ஆனால் தொண்டர்களை உற்சாகப்படுத்த நாங்கள் பதினஞ்சு சீட்டு கேட்போம், இருபது சீட்டு கேட்போம், இந்த முறையும் ஆறு சீட்டு தான் திருமாவளவனுக்கு தரப்படும், அது திருமாவளவனும் திருப்தியாக வாங்கிப்பார் அப்படிதான் இருக்கு.
ஓகே, இன்னொன்று வந்து இப்போ சமீப சமீப காலத்தில் வந்து ஒரு பெரிய பேசு பொருளாக இருப்பது பெரியவர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் அவருடைய சண்டை.
ம்
வார்த்தை போராக தொடங்கி அது வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக போயிட்டுருக்கு. தொடர்ச்சியாக அன்புமணி ராமதாஸ் மீது பெரியவர் வந்து குற்றச்சாட்டுகள் அடுக்கிட்டே இருந்தார். இப்போ ராமதாஸ் மீது அன்புமணி அவர்கள் குற்றச்சாட்டுகளை அடுக்கிறார். எப்படி சொல்கிறது, ஒரு அப்பா புள்ள சண்டையாக பார்க்கணுமா, இல்லை வந்து ஒரு கட்சியில் ஒரு பிளவை நோக்கி போகுது அப்படின்றத பார்க்குறீங்களா?
இல்லை, இது ஒரு அப்பா பிள்ளை சண்டையாக தான் நம்ம பார்க்க முடியும். கட்சியில பிளவு நோக்கி போதா அப்படின்னா கண்டிப்பாக ஒரு கட்சி ம்
ஏன்னா இவர் ஒருத்தரை நீக்கிறாரு, அவர் அவர் சேர்க்கிறாரு. இப்போ திரும்ப இப்போ எம்எல்ஏ அருள் அவர்கள் வந்து பெரியவர் ராமதாஸோட இருக்கிறார்.
நீக்கப்பட்டிருக்காரு.
இன்னைக்கு மதியம் அவரை நீக்கியிருக்கிறாங்க கட்சியிலேருந்து. தொடர்ச்சியாக இந்த மாதிரி போயிட்டே இருக்குல்ல.
ம் அதான் இப்போ பாமகன்றது வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி திமுக அதிமுக போல ஒரு சாதாரண ஒரு தலைவர் தொடங்கிய கட்சி கிடையாது. அது வந்து அந்த மக்களுக்காக உழைத்து வந்த டாக்டர் ராமதாஸ் போன்ற ஒரு ஆட்கள் தொடங்கிய ஒரு கட்சி. அது வந்து ஒரு வன்னியர் சமூகத்துக்கான ஒரு பாதுகாப்பு
வன்னியர் சமூகம் வன்னியர் சங்கமாக இருந்து கட்சியாக உருவான கட்சி,
ஒரு பாதுகாப்பு அரணாக வந்த ஒரு கட்சி நம்ம பார்க்குறோம். அதனால அந்த கட்சி உடையறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. என்னைக்கா இருந்தாலும் வன்னியர் சமூகத்துக்காக அவங்க போராடுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை அந்த மக்களுக்கும் இருக்கும், அந்த நிர்வாகிகளுக்கும் இருக்கும். ஆனால் இது அப்பா பிள்ளைக்கு இடையில நடக்கக்கூடிய சின்ன சலசலப்பு அப்படி இல்லை, அதை தாண்டி பெரிய சலசலப்புன்னே நம்ம எடுத்துக்கலாம்.
ஒரு ஈகோ கிளாஷ் அப்படி சொல்லுவீங்க.
ஈகோ கிளாஸ்ன்றதை நம்ம இதை எடுத்துக்க முடியாது. ஏன்னா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் வந்து அவர் ஆட்சிக்கு அவர் அரசியலுக்கு வரப்போ அவர் சொன்னது என்னன்னா, என் நானும் என்னுடைய குடும்பத்திலிருந்தும் யாருமே வந்து அரசியலை நேரடி அரசியலையோ இல்லை அதிகாரத்துக்கோ போக மாட்டாங்கன்னு அப்படி சொன்னார். ஆனால் அவர் காம்ப்ரமைஸ் பண்ண ஒரு இடம் அதுதான் அவருடைய வாழ்க்கையில வந்து அவருடைய அரசியல் வரலாற்றில் வந்து அவர் தவறு செஞ்ச இடமா நம்ம பார்க்கமோ அப்படின்ற மாதிரி.
அவருடைய மகனை இது பண்ணது.
ஏன்னா முப்பத்தஞ்சு வயசுல தன்னுடைய மகனை மத்திய அமைச்சரா, அப்போ மத்திய அமைச்சர்ன்ற பொறுப்பு வந்து எத்தகையதுன்னு சொல்லிட்டு தெரியாம அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு கொடுத்தது. இன்னைக்கு இந்த விளைவுக்கு வந்து ராமதாஸ் தள்ளப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. இன்னைக்கு அவர் வந்து டெல்லிக்கு போறாரு, தேர்தல் ஆணையத்தை போயிட்டு நெருங்க போறாரு, தேர்தல் ஆணையத்துல பேச போறாரு, கட்சி எனக்கு தான் சொந்தம், நிர்வா நிறுவனருக்கு இல்லை தலைவருக்கு தான் சொந்தம், ஒட்டுமொத்த பொதுக்குழு செயற்குழு சேர்ந்து என்னை தலைவராக்கியிருக்காங்க, அதனால கட்சி எனக்கு தான் சொந்தம், கட்சி என்கிட்ட கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்க போறாரு அப்படின்றாங்க. ஒரு அப்பா பிள்ளைக்கு நடக்கக்கூடிய இந்த ஒரு பனிப்போர் பெரிய அளவுல மாறி இருக்கு அப்படின்றத. இப்போ ராமதாஸ் இருந்தப்போ பாட்டாளி மக்கள் கட்சி எப்படி இருந்ததுன்னு நம்ம பார்த்துருப்போம். அன்புமணி இருக்கிறப்போ பாட்டாளி மக்கள் கட்சி எப்படி இருந்ததுன்னு நம்ம நீங்க ஒரு மேடையில பார்த்துருப்பீங்க. கௌரவ தலைவர் ஜி கே மணி அவர் இருப்பார். அவர் இருக்கிறப்போ கேட்பார், இந்த மாதிரி சட்டமன்றம் தொடங்கும் போது நான் போறேன் அப்படின்னு.
ம்
அப்போ அவரோட ரியாக்ஷன் எப்படி இருந்தது ஒரு பொது மேடையில ஊடகவியலாளராக நம்ம பார்க்குறோம், நமக்கு எப்படி இருக்கு? அது ஒரு மாதிரி ஆக்வர்டான ஒரு சுச்சுவேஷனுக்கு கௌரவ தலைவரே தள்ளனீங்களா நீங்க? அப்பாவை அன்னைக்கு பேசிட்டு இருக்காரு,
கௌரவ தலைவர் இல்லை, அவர் தான் முன் தலைவராக இருந்தார், ரொம்ப கால ஆண்டு காலமாக இருந்தார். அப்புறமா இவரை மாற்றிட்டு அவரை போட்டாங்க.
மாத்திட்டு கௌரவ தலைவராக போட்டாங்க. அந்த கௌரவ தலைவருக்கு இந்த நிலைமை. அப்பா நிறுவனர் பேசிக்கிட்டு இருக்காரு, ஐயா ராமதாஸ் பேசிக்கிட்டு இருக்காரு, பேசும்போது மைக்கை தூக்கி போட்டு போனதெல்லாம் இவ்வளவு கோபம் அன்புமணிக்கு ஏன் வருது அப்படின்னா, அப்போ முதிர்ச்சி இல்லாத தலைவராக அன்புமணி இருக்காரோ அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம எல்லாருக்குமே எழுதுல. அப்போ பார்க்குறப்போ ஐயா என்ன சொல்றாரு, முப்பத்தஞ்சு வயசுல நான் வந்து அமைச்சராக்கணும் தான் தவறு அப்படின்னு சொல்லி எல்லாரையும் படிக்க வச்ச ஐயா தன்னுடைய மகனை வந்து விட்டுட்டாரோ அப்படின்ற ஒரு கேள்வி தான் இருக்கு. இப்போ திரும்பவும் மீண்டும் புதுப்பிக்கணும். திரும்பவும் அவர் என்ன சொல்றாரு, தற்காலிகமா நீ வந்து செயல் தலைவராக இரு, என் மூச்சு நிற்கிற வரைக்கும் நான் தலைவராக இருக்கேன், அதுதானே சொல்றாரு, இருந்துட்டு போலாமே. ஆனால் இதை தாண்டி தேர்தல் கணக்கு, கூட்டணி கணக்கு, மருத்துவர் ஐயா வந்து சாதாரணமானவராக நம்ம எடுத்துக்கவே முடியாது. ஏன்னா ரெண்டு ரூபா மூணு ரூபான்னு நினைக்கிறேன் அவருடைய பயணம், மருத்துவ ஃபீஸு.
மருத்துவர் ஃபீஸ்
அப்படி சைக்கிளில் போய் உழைச்சி வந்தவர் தமிழ் தமிழை தேடின்னு சொல்லிட்டு ஒரு நடைபாதை நடந்து பல்வேறு விஷயங்களை செஞ்சிருக்காரு. தமிழ்நாட்டு அரசியலில் பட்டியல் சமூக மக்களுக்காகவும் போராடி இருக்காரு. இன்னைக்கு நாட்டில் அம்பேத்கர் சிலை இருக்குது, தமிழ்நாட்டில் அம்பேத்கர் சிலை இருக்குன்னா அதில் பாதிக்கும் மேற்பட்ட சிலையை நிறுவனது யாரு?
அதுதான் வட மாவட்டங்களை சொல்கிறீங்க, வட மாவட்டங்களை சொல்கிறீங்க.
டாக்டர் ராமதாஸ். ஆமாம் இருக்கு.
ஓகே,
நிறுவனது யாரு? டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தான். இதை நானும் சொல்லலை, தொல் திருமாவளவன் அவர்களே சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்கிறார்.
அப்படி இருக்கிறப்போ அந்த சமூகத்துக்காகவும் உழைச்சிருக்காரு, அம்பேத்கர் சிலைகளை நிறுவியிருக்காரு, இடஒதுக்கீடுல பங்கு பெற்றிருந்தது வன்னியர் சமூகத்துக்கும் பங்கு மற்ற சமூகத்துக்கும். தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த அரசியல் கட்சியிலுமே வந்து ஒரு பட்டியல் சமூக பிரதிநிதி தான்.
இல்லை, இப்போ இதில் என்னன்னா, இப்போ அப்பா தலைவராக இருக்க போகிறார், அவருக்கு அப்புறம் எப்படி இவருக்கு தான் ஆல்ரெடி இவர் தான் இருக்கார், அவர் இது பண்ண பிறகு இவருக்கு தான் வரப்போகுது. இது புரியாதவரை அன்புமணி ஏன் வந்து நீ நீயா நானா பார்த்துருவோம் அப்படின்ற லெவலுக்கு இது போனதுக்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அதாங்க இதில் வந்து அவர் சொல்றது என்னன்னா, ஐயா ராமதாஸ் சொன்னது தான், நம்ம எதுவும் புதுசாக சொல்ல. அவர் என்ன சொன்னார், இருபத்தி நாலு தேர்தல் கூட்டணி கணக்குன்னு வரப்போ நான் விரும்பினது அதிமுகவோட, அன்புமணி விரும்பினது பாஜகவோட.
அதுதான் இப்போ இஷ்யூவே இல்லைல்ல, இப்போ ரெண்டு பேரும் ஒன்றாயிட்டாங்க. இப்போ அதனால் உங்களுக்கு என்ன இப்போ பிரச்சனை வரப்போகுது?
ம் இப்போவும் ஐயா வந்து அதிமுக பாஜக கூட்டணியை விரும்பலன்றது தான் நமக்கு இதுல தெரிய வருது.
இல்லையே, இப்போ சமீபத்தில் சென்னையில் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது அமித்ஷா அவர்கள் இருபத்தி ஆறில் அதிமுக பாஜக கூட்டணி வருதுன்னு சொல்றது சொல்லியிருக்கிறாரே அப்படின்னு அவர்கிட்ட கேட்கும்போது அவர் கரெக்டாக தானே சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொன்னார்.
ம்
ஸோ அவர் அப்போ அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துட்டார்ல, நம்ம எப்படியும் அங்கே தான் போகிறோன்ற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டார் தானே.
அதான் அவருக்கு வந்து ஒருவேளை பாஜகவோடு நம்ம அதிமுகவோடு போனா ஒருவேளை அவங்க அன்புமணி பாஜக தலைமையில் நம்ம உள்ள போகலாம் அப்படின்னு யோசிச்சிருக்கலாம். ஐயா வந்து நம்ம அதிமுகவோடு சேர்ந்து உள்ள போனோம் அப்படின்னு நினைச்சிருக்கலாம், அதுக்குள்ள பிளவு ஏற்பட்டிருக்கலாம். இல்லை அதை தாண்டி ஐயா வந்து திமுகவோட போகலாம் இந்த முறை அப்படின்னு நினைச்சிருக்கலாம், அதுல பிளவு ஏற்பட்டிருக்கலாம். எப்படி வேணாலும் நடந்திருக்கலாங்க. இதெல்லாம் தாண்டி இதுக்கு மைய பகுதியாக இருக்கிறது முகுந்தன்.
ம்
முகுந்தன் அன்னைக்கு நடந்தது தான். அவரை வந்து
முகுந்தன் அதுக்கு முன்னாடி வந்து ஜி கே மணியினுடைய பையன், அவர் இளைஞர் அணி தலைவராக போட்டு போதும் இவர் எதிர் எதிர்க்கல,
ஆமா இளைஞர் அணிக்காக கேட்குறாங்க, இவரை இளைஞர் அணிக்காக கேட்குறாங்க, ரெண்டுத்துக்குமே அன்புமணி ஏற்றுக்கல.
இவர் ஏற்றுக்கல, அதுதான் பிரச்சனை.
அதனால தான் பிரச்சனை. அந்த பிரச்சனையின் அடிப்படையில தான் இது ஒன்று ஒன்றா நடந்து வந்தது. ஐயா ஒரு கட்டத்தில் புரிஞ்சுக்கிட்டாரு,
ஆனால் அவர் எல்லாத்தையுமே வந்து வெளிப்படையாக வந்து இப்போ இப்போ அன்புமணி பெ பெரியவர் அவர்கள் எல்லாத்தையும் வெளிப்படையாக சொல்லிட்டார்.
வெளிப்படையாக சொல்லிட்டாருங்க.
அது வந்து இப்போ பொதுமக்கள் இதை பார்க்கும்போது அன்புமணியினுடைய ஆளுமை மீது ஒரு கொஸ்டின் மார்க் வரும் இல்லையா? அதாவது ஒரு கெட்ட பேர், இது வந்து கட்சிக்கு நல்லது இல்லைல்ல. ஸோ தொடர்ச்சியாக இவங்க ரெண்டு பேரும் இதை மாற்றி மாற்றி செய்யும்போது அந்த தொண்டர்கள் சோர்வடைவதற்கோ இல்லை பொதுமக்கள் கிட்ட அந்த கட்சிக்கு அவப்பெயர் வருவதற்கோ வாய்ப்பு இருக்குல்ல.
இல்லைங்க, இப்போ நீங்கள் மருத்துவர் ஐயா வந்து ஒரு மனிதனை விரும்புவதை விட ஒரு சமூகத்தை விரும்புவதில் நாட்டம் கொண்டவராக இருப்பாரோன்னு என்னுடைய எண்ணம் தோணுது. ஏன் அப்படின்னா தன்னுடைய சொந்த மகனை ஆளுமையற்ற சொல்ல முடியாது. ஏன்னா நான் இல்லாதப்போ அவர் தான் தலைவராக இருக்க போறாரு. இந்த ஆளுமையற்றன்னு உன் தங் உன் தந்தையே சொன்னாருன்னு சொல்லிட்டு எதிர்கட்சியில் இருக்கிறவங்க பார்த்து சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? சொல்லுவாங்க. இருந்தாலும் அந்த அழுத்தமான வார்த்தையை ஏன் பதிவு செய்தார் என்றால் ஆளுமையாக மாற வேண்டும் என்ற ஒரு காரணத்துக்காக.
ஓகே
புரியுதுல? அதனால ஐயாவுக்கு இருக்கக்கூடிய இது என்னன்னா, அன்புமணியை நான் மாத்திரணும், அன்புமணியை நான் அனுப்பிடணும் அப்படி இல்லை. அன்புமணி தன்னைத்தானே மாற்றிக்கொள்ள வேண்டும், இன்னும் பல விஷயங்களை அரசியலில் தெரிந்து கொள்ள வேண்டும், முக்கியமாக மூத்த தலைவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்பதுதான் ஐயாவுடைய கோரிக்கையா இருக்கு.
ஓகே இன்னொன்று, இப்போ நிறைய கட்சிகள் எந்தெந்த கூட்டணியில் இருப்பாங்க அப்படின்றது ஓரளவுக்கு நமக்கு வந்து யூகமாக தெரியுது, இல்லை வெளிப்படையாக தெரியுது, இல்லை யூகமாகவும் தெரியும்.
ம் தெரியுது.
இப்போ தேமுதிகவுக்கும் பா பாமக இந்த ரெண்டு பேரும் எந்த கூட்டணிக்கு போவாங்க? திமுகவா அதிமுகவா? ஏன்னா நாம் தமிழர் நாம் தமிழர் போக வாய்ப்பு இல்லை. தவெக ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த மூணு ஆப்ஷன் இருக்குது.
ம்
அவங்க எங்கே போவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, ரெண்டு கட்சியுமே வந்து பேரம் பேசுவாங்கன்றது தான் இருக்குது. இப்போ வந்து அன்புமணி தரப்புல இருந்து திமுக பக்கம் பேரம் பேச முடியாது. ஏன்னா அவர் பல்வேறு விஷயங்கள்ல அவர் வந்து திமுக விமர்சிச்சுட்டு இருக்காரு. ஆனால் ராமதாஸ் ஐயா தரப்புல வந்து திமுக தரப்புல பேரம் பேசப்படும். செல்வ பெருந்தகை போய் பார்த்ததெல்லாம் கூட அப்படிதான் சொல்லிட்டு பலரும் சொல்றாங்க. ஆனால் அந்த பேரம் வந்து எங்கே போய் முடியும்னு பார்த்தீங்கன்னா அதிமுகவில் தான் போய் முடியும். ஏன்னா அவங்களுக்கான கூட்டணியாக அது மாறிடுச்சு. இப்போ அது உள்ளே வந்தால் திமுக கூட்டணியில் ஒரு குழப்பம் ஏற்படும். அந்த குழப்பத்தினால் ஒரு மூணு நாலு கட்சி திமுகல இருந்து வெளியே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால திமுக அந்த ரிஸ்க் எடுப்பாங்களான்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம்.
இல்லை எடுக்க மாட்டார்னு நினைக்கிறேன் ஸ்டாலின் அவர்கள்.
அப்போது அவங்களுக்கு வேற ஆப்ஷனே இல்லை, பாஜக அதிமுக கூட்டணியெல்லாம் போவாங்க. தேமுதிக அவங்களுக்கு வந்து இபிஎஸ் இபிஎஸ் சொன்னாருன்னு சொல்றாங்க, எங்களுக்கு வந்து ஒரு ராஜ்யசபா சீட்டு தருவேன்னு சொல்லிட்டு சொன்னாருன்னு சொல்றாங்க.
ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. அதாவது அறிக்கை கொடுத்துட்டாங்களா, அடுத்த ஆண்டு கொடுக்குறோன்னு சொல்லிட்டாங்க.
அடுத்த ஆண்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அறிக்கையும் கொடுத்துட்டாரு. இப்போவும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு நாங்கள் ஐம்பது சீட்டு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ராஜ்யசபா சீட்டு தந்துட்டாரு எடப்பாடி, ஆனாலும் நாங்கள் வந்து வெளியே பேரம் பேசிட்டு இருக்கோம்னு சொல்றாங்க. இப்போ அவர் வெளிப்படையாக லெட்டர் பேடு போட்டாச்சு, அவர் கொடுத்து தான் ஆகணும், வேற வழி இல்லை.
ம்
அப்போது இதை நாங்கள் வச்சுக்கிட்டு பிளாக்மெயில் பண்ணி வேற கட்சிகளோடு பேரம் பேசுவோம்.
ஏன்னா இருபத்தாறு இருபத்தாறு ராஜ்யசபா சீட் எப்போ வரும்னா இந்த election முடிஞ்ச அப்புறம் தான் வரும்.
ஒருவேளை ஆமாம் முடிஞ்ச பிறகுதான் வரும்.
முடிஞ்ச அப்புறம் தான் வரும். ஒருவேளை இதில் பர்ஃபார்மன்ஸ் இல்லைன்னா அவர் கொடுக்காம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இல்லை இல்லை அறிக்கையாக போட்ட பிறகு அவங்க இது வரைக்கும் அதிமுக இது வரைக்கும் அந்த மாதிரி பண்ணதில்லை.
அது எல்லாரும் அரசியல்
இது வரைக்கும் அதிமுக அந்த மாதிரியான வரலாற்றுல
அரசியலில் நம்ம எதையுமே சொல்ல முடியாது. ஓகே,
அப்போ அவர் வந்து ஒரு சீட்டு சொல் தரேன்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. அந்த சீட்டை வச்சுட்டு இவங்க நாங்கள் நாற்பது சீட்டு கேட்போம்னு விஜய் கிட்ட சொல்றதும் ம்
நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அறிக்கை போட்டு தான் அறிக்கை விட்டு தான் வெளியே வந்தார் பாஜக கூட்டணியிலிருந்து. இன்னைக்கு கேட்கலையா?
ம்
அதெல்லாம் நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. அரசியல் எப்படி வேணாலும் நடக்கலாம்.
இல்லை, அது ஒரு நம்பகத்தன்மை இல்லாத ஒரு இடத்துல வந்து எடப்பாடி பழனிசாமி தள்ளப்படுவார். ஒருவேளை அந்த அறிக்கை கொடுத்தும் தரலைன்னா, அவங்க கூட்டணியில் இல்லைன்னா வேற, அவங்க திமுக ஓடியோ இல்லை தவெக ஓடியோ போயிட்டாங்கன்னா வேற, கூட்டணியே இருந்து தரலைன்னா அது வேற அப்படின்றது அவங்களுக்கு தேமுதிகவுக்கு நல்லாவே தெரியும்.
ஒரு வேளை ஆமாம் வேற
அதனால தேமுதிக எங்களுக்கு ஒரு நாற்பது சீட்டு இருபது சீட்டு
அவங்க வந்து ஒய்டராக ஆப்ஷன் வச்சுருக்காங்க. இப்போ ரெண்டு பக்கமும் அவங்க சேம் சைடு கோல் போடுறாங்க, ரெண்டு சைடும் அவங்க ஆப்ஷனை வந்து திறந்தே வச்சுருக்கிறாங்க.
ஆமாம்மா. ஆனால் நீங்கள் வந்து திமுகவோட போறீங்கன்னா உங்களுக்கு திமுக எவ்வளோ தரும்னு நினைக்கிறீங்க சீட்டு?
அதான் ஆறு கொடுப்பாங்க.
ஆறு சீட்டு தருவாங்களா? ஆறு சீட்டு நீங்கள் வந்து தேமுதிக கொடுத்தீங்கன்னா திருமாவளவன் சும்மா விட்டுருவாருன்னு நினைக்கிறீங்களா? அவங்க கூட்டணி எங்கேஜாக இருக்குங்க. அவங்க கூட்டணிக்குள்ளே ஏன் புதிய கட்சி வருதுன்னு சொல்கிறாங்கன்னா, என் கூட்டணி எங்கேஜாக இருக்குது, ஆனால் நான் முப்பத்தி நாலு சீட்டை தான் மற்றவங்களுக்கு பிரித்து தருவேனே தவிர அந்த இரநூறு சீட்டில் நான் தான் நிற்பேன் அப்படின்றதுல திமுக தெளிவாக இருக்குது.
இல்லை இல்லை போன வாட்டி நின்னதை அப்படியே நிற்கிறதுக்கு தான் அவங்க பார்ப்பாங்க மேக்சிமம் மேக்சிமம்.
அப்படியே தான் பார்ப்பாங்க. அதுக்காக தான் அவங்க புதிய கட்சிகள் வருது புதிய கட்சிகள் வருதுன்னு சொல்லிட்டு இருக்கிற கட்சிகளை பயம்புறுத்துறாங்களே தவிர,
அது இல்லாமல் இப்போ கமலஹாசன் வேறு இருக்கார், அவருக்கு வேறு எவ்வளோ சீட்டு கொடுப்பாங்கன்னு தெரியல.
எங்க அவருக்கெல்லாம் சீட்டுலாம் கிடையாதுங்க.
இல்லை இல்லை ராஜ்யசபா கொடுத்துட்டாங்க.
அது ராஜ்யசபா ஒன்று கொடுத்தாச்சு, அவ்வளோதாங்க.
இல்லை ரெண்டு நாலு மேக்சிமம் இந்த இவங்களுக்கு கொடுக்குற அளவுக்காவது கொடுப்பாங்க. இதெல்லாம்
இல்லை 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 ராஜ்யசபாவோட மக்கள் நீதி மய்யத்துக்கு எதுவுமே கிடையாது. கொடுக்கக்கூடியது ரெண்டு கம்யூனிஸ்டுக்கு, விசிகாவுக்கு, காங்கிரஸுக்கு, மற்ற சின்ன சின்ன இதர கட்சிகளுக்கு தரதுக்கான வாய்ப்பு இருக்கும்.
மதிமுக மதிமுக கொடுப்பாங்க. வேல்முருகன் அவர்களுக்கு ஒன்று.
ஒன்று கொடுப்பாங்க, அவ்வளோதான்.
அப்புறம்
இதுதான் நடக்குமே தவிர இதில் புதுசாக இவங்களை கூட்டு வந்தாலும் ஒன்று நான் தம்பி பிரபாகரனுக்கு வேணால் ஒன்று தரேன், ஒன்று வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குமே தவிர அதிகபட்சம் ரெண்டு அப்படிதாங்க இருக்கும்.
இல்லை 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 அவ்வளோ அவ்வளோ கம்மியாக நீங்கள் தேமுதிக எடை போடாதீங்க.
திமுக வெற்றி போடாதீங்க. கூட்டணிங்க, அந்த வெற்றி கூட்டணியில வந்து நீங்க சேர்றீங்கன்னா கண்டிப்பா விஜய் பிரபாகரன் ஜெயிப்பாருங்க.
அது ஓகே தான்.
உங்களுக்கு ரெண்டு எம்எல்ஏ சாலிடா உள்ள போவாங்கங்க. அந்த நேரத்துல நான் உங்களுக்கு ஆறு கொடுத்து ஆறு பேர்ல நாலு பேர் உள்ள போயிட்டீங்கன்னா நீங்க விசிக அளவுக்கு பெரிய கட்சியா வந்துட மாட்டீங்களா? நாளைக்கு உங்களுடைய சமூகமோ இல்லை உங்களுடைய மொழி பேசுற மக்களோ அந்த பகுதியில் இருப்பாங்க, அவங்கள வச்சு நீங்க பெருசா பேச பேரம் பேசுவீங்க. இதெல்லாம் திமுக யோசிக்காதான் என்ன? விசிகாவுக்கே யோசிக்கிற திமுக, காங்கிரஸுக்கு யோசிக்கிற திமுக, தேமுதிகவுக்கு யோசிக்காதான் என்ன?
ஓகே
யோசிப்பாங்கல்ல. பிற்காலத்துல அப்போ தேமுதிகவுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்தது, விஜயகாந்த் இருக்கிறப்ப எப்படி இருந்தது, நம்ம ஏன் விஜய் பிரபாகரனை வளர்த்து விடணும் அப்படிலாம் யோசிப்பாங்கல்ல. ஒன்று ரெண்டுங்க, அதிகபட்சம் ரெண்டு சீட்டு தருவாங்க. அப்படி இல்லைன்னா இவங்களும் அந்த அதிமுக பாஜக கூட்டணியில சேர்றதுக்கான வாய்ப்பு தான் பெருசா இருக்குமே தவிர தேமுதிக ஒருபோதும் அங்க போகாது. போனாலும் ரெண்டு சீட்டு.
ஓகே.